இங்கே ஒருத்தன் கையில் ஜெல்லை தடவுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்க கடிகாரத்தில் 7 நிமிஷம் செட் பண்ணி இவன் கழுத்தில் மாட்டுறாங்க. இதெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்கன்னா இங்கே இருக்க ஏழை மக்களுக்கு தண்டனை கொடுக்க தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க. அந்த ட்ரெயினில் இருக்க ஒரு ஹோலை ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவன் கையில் ஒரு விலங்கு மாதிரி மாட்டுவாங்க. அதுக்கப்புறம் அவனோட கையை அந்த ஹோலில் மெதுவாக உள்ளே விடுவாங்க. இவன் ரொம்பவே கத்த ஆரம்பிப்பான். இவன் ஏன் கத்துறான்னா இந்த ட்ரெயினுக்கு வெளியே ரொம்பவே பனிக்காற்று வேகமாக வீசிட்டு இருக்கும். அந்த குளிர் தாங்க முடியாம தான் அவன் ரொம்பவே கத்த ஆரம்பிப்பான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சைலண்ட் ஆகிடுவான். ஏன்னா அவன் கை ரொம்பவே உறைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அவனோட கையை மெதுவாக வெளியே எடுப்பாங்க. அங்கே இருக்க பணக்காரங்க எல்லாருமே இதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறம் அவனோட கையை தட்டி பார்ப்பாங்க, இரும்பு மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் அங்கே இருக்க சுற்றி எடுத்து ஒரே அடியா அடிச்சிடாங்க. அவன் வலியில ரொம்பவே துடிச்சிட்டு இருப்பான். அங்கே இருக்கவங்க யாருமே இதை கண்டுக்கவே மாட்டாங்க. ஏன்னா இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாவே பனிக்காற்று வேகமாக வீசிட்டு இருக்கு. அங்கே இருக்க மக்கள் எல்லாருமே திட்டக்கிட்ட 17 வருஷமா இந்த ட்ரெயினில் தான் எல்லாரும் டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஊரில் இருக்க பணக்காரங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல டிராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்களோட பணத்தை யூஸ் பண்ணி ரொம்பவே ஆடம்பரமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட இருக்க பணத்தை எல்லாத்தையும் யூஸ் பண்ணி இவங்க டைம் பாஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க குழந்தைங்களையும் அங்கேயே படிக்க வச்சுட்டு இருப்பாங்க. அதுவே அந்த ஊர்ல இருக்க ஏழைங்களை பார்த்தீங்கன்னா லாஸ்ட் கம்பார்ட்மெண்ட்ல போட்டுருவாங்க. அவங்க மக்களும் அதிகம் பேர் இருப்பாங்க. இவங்க எல்லாருமே ரொம்பவே கஷ்டத்துல வாழ்ந்துட்டு வருவாங்க. இவங்களுக்கு சாப்பிட ப்ரோட்டீன் ஃபுட்டு மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அதை தான் தினமும் சாப்பிட்டு 17 வருஷமா அவங்க உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்க இருக்கவங்களோட சின்ன குழந்தைங்க எல்லாருமே அங்க இருக்க பணக்காரங்க எல்லாரும் தத்தெடுப்பாங்க. இதை தடுக்க வரவங்களுக்கு ரொம்பவே பயங்கரமான தண்டனை கொடுப்பாங்க. அதனால தான் ஒருத்தனோட கையை ஒரே வச்சு நசுக்கிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் சமைக்கிற ரூமுக்கு போயிருப்பான். அங்கே பார்த்தீங்கன்னா கருப்பாம்பூச்சி வச்சு தான் இந்த ப்ரோட்டீன் ஃபுட் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. இதை சாப்பிட்டு தான் இவங்க மக்கள் எல்லாருமே ரொம்ப வருஷமா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இதை தெரிஞ்சு இவன் ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருப்பான். அங்க இருக்க பணக்காரங்களை ஏதாச்சும் பண்ணியாகும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பான். அங்க இருக்கவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து நிறைய இரும்பு பொருட்களை எடுத்து ஒன்று சேர்த்துட்டு இருப்பாங்க. வழக்கம் போல பார்த்தீங்கன்னா அங்க இருக்க சோல்ஜரும் சாப்பாடு கொடுக்கறதுக்காக உள்ள வருவாங்க. இதுதான் கரெக்டான டைம்னு சொல்லி இவன் யோசிச்சுட்டு இருப்பான். உடனே வேகமா ஓடி போய் அங்க இருக்க சோல்ஜரை போய் அடிக்க போவான். அதுக்கப்புறம் அங்க இருக்க கன் எடுத்து அவன் நெத்தியில வைப்பான். அந்த சோல்ஜரும் உடனே ஷூட் பண்ணிடுவான். ஆனால் அதுல புல்லட்டே இருக்காது. அங்க இருக்க மற்ற ஆட்களும் ரொம்பவே கோவப்பட்டு அங்க இருக்க சோல்ஜர் எல்லாரையும் அடிக்க ஆரம்பிப்பாங்க. இவங்க சேர்த்து வச்ச இரும்பு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அங்க இருக்க பணக்காரங்களோட கதவை வேகமா உடைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் அவங்களோட வெற்றியோட முதற்படி.